வாழ்த்துக்கள் மன்னா, வாழ்த்துக்கள் இளவரசி, வாழ்த்துக்கள் இளவரசி.
வாழ்க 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 வாழ்க, பல்லாண்டு வாழ்க.
வணக்கம் பெரியவரே.
அதையும் பார்த்தா யாரோ பெரியவர் பெரியவரை பெரியவர் சொல்லிட்டு ஆபரேஷன் பண்ண பையனா பேசிக்கிறேன்.
ஏங்க, நான் அப்படி சொல்லல, மரியாதையா வணக்கம் பெரியவர்னு சொன்னேன்.
ஆ ஓ, அந்த வழியில வந்தியா? ஆ
ஏங்க, அது பிடிக்கலையா உங்களுக்கு?
ஓ, அதெல்லாம் அதெல்லாம் தேவையில்ல.
ஆ சரி, வணக்கம் தாத்தா.
அதையும் பார்த்தா தாத்தாவில தாத்தாவில தெரியும்.
ஆமா, அவங்கள்ட்ட ஊக்கி இல்லையம்மா.
முன்னேறத்துல பிடிக்கிற முடி பின்னாடி வரல விட மாட்டேன்.
ஆ அது சொன்னாலும் பிடிக்கல.
ஆ
எத? வணக்கம் மாமா.
ஐயோ, மாமனுக்கு தான் மைண்ட் ஒர்க் அவுட் ஆகுது.
இதுதான் லோல் போட நாடு. வீட்டுல போய் ஒன்னும் கிழிக்காத.
என்ன பண்றது?
ஏங்க, சரி, எங்களை எதற்காக அழைச்சிங்க?
ஏய், வந்தமா காட்டுமா காட்டு போணுமா?
ஆ எதை காட்டணும்?
ஆட்டத்தை ஆடி காட்டு, பாட்டை பாடி காட்டு, நடிப்பை நடித்து காட்டு.
ஆடி காட்டணும். ஆஹா சரி.
நீ காட்டு, எல்லாம் குறைய ரேட்டு, அப்படிலாம் ரேட்டு ரேட்டு.
ஆ ஆ அதுக்கெல்லாம் நீ லாகி பட மாட்ட.
சீக்கிரம் ஆட்டா காட்டு.
ஆமா, எங்க காட்டணுமா? கம்பத்திலே ராசா பிடிச்சு போனாண்டி ரெண்டு பக்கத்திலே அந்த கதைய அந்த கதைய
அண்ணன் மக வச்ச மரம், நான் அண்ணன் மகனை வச்சுக்கிட்டேன். என் கொழுந்த நாறு வச்ச மரம், கொழுந்த நார வச்சுக்கிட்டேன், கொழுந்த நார வச்சுக்கிட்டேன். என் மூத்தாரா வச்ச மரம் முருங்கைக்காய்க்கு நான் மூத்தாரா வச்சுக்கிட்டேன்.
வாசலிலே வாசலிலே வாழ மரம் ராசா வாத்தி யாரு வச்ச மரம், என் வாத்தி யாரு வச்ச மரம்.
வாழைக்காய்க்கு ஆசைப்பட்டு வாதியார வச்சுக்கிட்டு சுந்தர வாதியார வச்சுக்கிட்டு.
கம்யூனிட்டி சும்மா கடவுளை கொடுக்குறியா?
ஏண்டி ஏண்டி இங்க பாருடி, நாங்கெல்லாம் நாட்டியத்துக்கு எவ்வளவு அழகா வந்திருக்கோம். எங்க பேரை கெடுக்கிறதுக்குனே வர சக்காலத்தி.
ஏம்மா உன் பேர் நான் கேட்டுட்டேன். ஏண்டி எது ஒண்ணுமா ஆடக்கலாம், மூத்த தடக்க முடியாது. பிச்சுக்கு பிச்சுக்கு பிச்சுக்குன்னு போயிங்குதுடி. எனக்கு சூடு வந்து சூத்த கலப்பி விஷயம் போலக்குதுடி.
ஆமா ஆமா, என்னது?
சூடு வந்து சூத்த கலப்பி பிச்சுக்கு பிச்சுக்குன்னு போயிங்குது.
ஆ, ஓ சூட்டை கலப்பிச்சு சொல்றியா? ஏண்டி அருகட்ட அங்கம்மா, இது என்னடி இது ஆடை?
என்னடி
இது
இதான் நைட்டு டிராவல்ஸ் அடி.
என்னது நைட்டு டிராவல்ஸா?
நைட்டு டிராவல். ஆமா, வந்த வருஷம் கிளம்பிச்சுன்னா ஆறு வரைக்கும் போவோம்.
இது எங்க தொடங்கி எங்க முடியுது? ஆஹா, வேற எங்குமே.
எங்கெங்க எங்கெங்க புளிய மரங்குதோ அங்கங்க நின்று அப்படியே ஏற்றிக்கும்.
ஏண்டி அதெல்லாம் இருக்கட்டும்.
இது டவுன் பஸ்.
ஏண்டி அரசாங்கத்துக்கு வேலைக்கு வரும்பொழுது நல்லா கல்யாணம் பண்ணிட்டு நகை நட்டோட தானே இங்க அரசாங்கத்துக்கு வேலைக்கு வந்த.
ஆமா,
என்னடி இப்படி அலங்கோலமா கழுத்துல காதுல ஒண்ணும் இல்லாத வந்திருக்க?
எனக்கு துக்கம் வந்து என் சூத்துல ஏறிக்குது.
ஐயோ ஐயோ,
கம்முனு தொண்டையில ஏறிக்குது, தொண்டையில ஏறிக்குது.
ஆ
நீ ஒண்ணு ஒண்ணு காக அழகா கலந்து கலந்து விட்டுங்கிற என்ன?
ஆ
ஏன்டியா பெண்ணா பிறக்கிறதே பாவண்டி.
ஆமாண்டி.
ஒரு மண்ணா பிறந்தாலும் ஒரு வீடு கட்ட உதவும் சொல்லுவாங்க.
ஆஹா,
எல்லாம் நினைப்பாங்க ஒரு பெண்ணா பிறந்துட்டா நல்லது நல்லதுன்னு.
ஆமா ஆமாண்டி.
எவ்வளவு கஷ்டம் தெரியுமா இருக்குது. நான் கஷ்டப்படுறது எனக்கு தெரியும்டி. ஒருத்தன் நவுற மேரேஜ் பண்ணிக்கினேன்,
என்னது லவ்? ஓ லவ் மேரேஜ் சொல்றியா?
லவ் மேரேஜ் பண்ணிக்கினேன்.
சரி.
அவன் என்னை சைட்ல விட்டான், நான் அவன் ரைட்ல விட்டேன்.
ஏண்டி ஏண்டி விடுறது உங்களுக்கு வேற இடம் கிடைக்கலையா?
அடி சைட் அடிச்சுக்கணும்.
ஓ சைட் அடிச்சுன்னு சொல்றீங்க.
சைலண்ட் சைலண்ட்.
அவன் என்ன சொன்னான், உன்னை விட்டு நான் விரிய மாட்டேன் சொன்னான்.
ஆ ஏண்டி உன்னை விட்டு பிரிய மாட்டேன்னு சொல்லியிருப்பாரு.
ம் ஆ பிரிய மாட்டேன்னா கல்யாணம் பண்ணி பத்து வருஷம் அது குடும்பம் நல்லா ஒழுங்கா தான் போயிருந்தது.
ஆ பத்து வருஷமா சந்தோஷமா குடும்பம் நடத்துறீங்க.
குழந்தை கிடையாதுடி.
ஏண்டி குழந்தை கிடையாதா?
குழந்தைலாம் என்ன பண்ணு, நான் போவாதுக்கெல்லாம் போய் தான் வரேன்.
இங்க பாரு, போவாதங்கிட்ட போய் கூடுவா, உனக்கு குழந்தை கிடையாது பத்து வருஷமா.
தப்பா நினைக்காதடி, போவா சாமி கோயிலுக்கெல்லாம் போய் வரேன்டி.
ஓஹோ, கோயிலுக்கு போகணும்னு சொன்னேன்.
ம் எங்க அப்பா தான் குழந்தை கிடையாது.
சரி.
என்ன குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரன் குடிக்க ஆரம்பிச்சிட்டான்.
ஓ, ஒரு மன துக்கத்துல குடிக்க ஆரம்பிச்சுட்டாரு.
நானும் இந்த எல்லா எங்க எந்த மந்திரவாதி வந்தாலும் பாக்குறது குழந்தை இல்லையே, நான் பாட்டுக்கு வர்றது காட்டுறது தான். நான் கையடி கையை காட்டுவேன்.
என்னத்தை காட்டுறது? ஓ கையை தான் காட்டுறேன்.
அவன் பாட்டுக்கு பிடிச்சி பாக்குறியா, அவன் பாட்டுக்கு போயிடுவானுங்களே தவிர ஒரு நெஞ்சு நின்று போவானுங்க.
சரி.
உடனே என்ன சொன்னாங்க, ஒரு டாக்டர் இருக்கிறாரு.
யாருடி?
ஆறு என்ன செய்ய இருக்கிறாரு.
செய்யார்ல.
ஆமா, நுனிய பண்டி.
அவர் பேர் என்னடி? ஐயோ, அவர் பேர் முனியப்பன். செய்யார்ல இருக்கிறவர் தானே?
ஆ, நல்ல டாக்டரு.
அவர் பேர் முனியப்பண்டி. ஆ,
போனோம்னா லகுன்னு புடிச்சுன்னு சொல்றாரு. அப்படியே கை நாடிய புடிச்சு.
எதை பிடிச்சாரு? ஓ, கையை நாடிய பிடிச்சாரா?
ம், சைலண்ட் சைலன்ஸ்.
சரி.
கோயந்தமா கோயந்தமா குழந்தை இல்லைன்றியா பத்து வருஷமா?
ஏண்டி இப்பதான் தெரியுது உன் பேர் கோவிந்தம்மாவா?
அதுக்கு முன்ன உசுப்பிடி என் வீட்டுக்காரர் ஆசா கோவிந்தமான்னு கூப்பிட ஆரம்பிச்சாரு.
ஆ, சரி சரி. டாக்டர் என்ன சொன்னாரு?
அவரு சொன்னாரு, கையை பிடிச்ச பார்த்துட்டு குழந்தை இல்லைன்றியம்மா பத்து வருஷமா, நான் சொல்ற மாதிரி கேளுமான்னாரு.
ஆ ஆ, என்ன சொன்னாரு?
அவர் சொன்னாரு, உன் கர்ப்ப பைய எடுத்து தண்ணியில ஒரு அலசு அலசு, இதெல்லாம் ஒரு குமுக்கு குமுக்கி, இதெல்லாம் ஒரு தொவி தொவிச்சு அப்படியே பிழிஞ்சு காய போட்டுட்டாமா, நான் திருப்பி போட்டு அனுப்பிச்சிடன்ட்டான்.
ஆ ஆ ஆ ஆ. ஏண்டி ஏண்டி இவனுக்கு எங்கனா புத்தி இருக்குதா இல்லையா?
என்னடியா
அந்த ஆளு தான் சொன்னா கர்ப்ப பையனா ரேஷன் கடை கோழி பையாது தண்ணியில எடுத்து அலசறதுக்கு.
அவர் தாண்டி சொன்னாரு.
அந்த ஆளுக்கும் புத்தி கிடையாது, உனக்கும் புத்தி கிடையாது.
அதான் போனா போன்னு சொல்லிட்டு நான் தண்ணிக்கு போனேன் குழாவுக்கு.
ஆ, போட வேண்டாம் போனேன்.
ஆ, ஊர்ல இருக்கிற பொம்மையெல்லாம் கேட்டாங்க, முன்னாடி போயிருந்தமா ஓத்த வீட்டுல நகை நட்டுமா வந்திய மொன மூக்குல கூட மூக்குத்தி போட்டா என்னாடின்னு கேட்டேன்.
ஆஹா, ஆமா. ஆஹா,
உன் வீட்டுக்காரங்க நல்லா மேய்ச்சி நல்லா சம்பாதிக்கிறானே கேட்டாங்க.
ஆ
எனக்கு அப்படியே ஒன்றும் தாங்க முடியல, அழுதுனே ஒரே குடத்தை போட்டு என் கதவு திறந்து போட்டு பட்டுன்னு அழுதுன்னு என் வீட்டுக்காரர் வந்து கேட்டாரு, ஏன்டி அழுகுற, இன்னாடி விஷயம்னு கேட்டாரு.
சரி. ஆ சரி.
உன்கிட்ட வாயோட தூக்க மாட்டேன் சாவலாம் நான் சொன்ன மாதிரி.
உன் கோவத்துல ஏதோ திட்டுற.
என் வீட்டுக்காரர் கேட்டார், என்னாடி சொல்லி சொல்லி கிட்ட வந்து உக்காந்து தடவுறாரு என்ன.
ஆஹா,
நான் கேட்டேன், மொனமுகளை கூட மூக்கு வீட்டுக்காரன் காய் முடியலன்னு.
ஆ சரி.
உடனே கிளம்பி போனாரு, செய்யாரு போனாரு.
ஆ ஓ, இது கேட்டதுனால போயிட்டு இருப்பாரு வாங்கிட்டு வரலான்னு.
ஆஹ் மொன மூக்குன்னு சொன்ன பாரு, அவரு வாயின்னு வருவாரு, வாயின்னு வர நைட்டு பத்து மணி ஆகி போச்சு.
ஆ
கதவு திறந்து போட்டுதான் படுத்திருந்தேன்.
ஆ ஆ
அவன் வாங்கின வராடி புல்லா குஷ்டு வராண்டி. அவன் குஷ்டு வந்து பக்கத்துல பத்துன்னு தடவுறான்.
ஆஹா,
அட கையை கம்நட்டின்னு கேட்டேன்.
எதா? ஆ ஆ
என்னடா தடவுன்னு கேட்டேன். இந்த மூக்கு தாண்டி மூக்குக்கு அப்புறம் மூக்கு பிடிச்சி கஷ்டம்.
சரி.
அதான் போனா போன்னு சொல்லிட்டு ஒரு வாரம் பொறுத்து காது கம்பளு கேட்டேன்.
ஆ ஆ
அதே மாதிரி குஷ்டு வந்து காதை பிடிச்சி கடிச்சான்.
ஏண்டி கோவிந்தம்மா, மூக்குக்கு மூக்குத்தி கேட்ட மூக்க பிடிச்சி கடிச்சிட்டான்.
ஆ
காதுக்கு கம்பளம் கேட்ட கம்ப காதை பிடிச்சி கடிச்சிட்டான்.
ஆமா,
அந்த பாவி கட்ட இனிமே வேற எதையுமே கேட்காத.
நிறைய ஒண்ணு கேட்டுக்கிண்டி
ஐயோ, அப்படி என்னடி கேட்டுட்ட?
மூக்கத்தை கேட்டேன், மூக்க பிடிச்சி கடிச்சான்.
ஆ
காது கம்பல் கேட்டேன், காதை பிடிச்சி கடிச்சான்.
ஆ
இன்னைக்கு அடியில கடிக்க பாவாடை கேட்டுக்கிறான். அவன் குஷ்டு வந்து அட்டை பிடிச்சி கடிப்பானோ.
ஐயோ ஐயோ, ஏண்டி அவன் கிட்ட கேட்க கூடாத கேட்டுட்ட. நைட்டுக்கு நீ தான் அனுபவிக்கணும்.
தண்டி அது சரி ஏத்துமா.
வாங்கடி வாங்கடி, மீண்டும் கொஞ்சம் காட்டுங்கடி.
வா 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 வா, அடுத்தபடி அடுத்தபடி
வாய் வைடி, நீ வாய் வச்சு நல்லா இருக்கு.
டேய், நான் வாய் வச்ச நீ தாங்க மாட்டடா பையா.
எல்லாத்தையும் வாய் வை.
என்ன போய் என்னவா
பாதி ஆம்பளைங்கிற பாதி பொம்பளைங்கிற.
அடே மீச இருக்கா கேக்குறியா?
ஆமா,
என் வீட்டுக்கார முத்தா கொடுத்து முத்தா கொடுத்தா அவரு மீச எனக்கு தொத்திக்கிச்சு.
உங்க வீட்டுக்காருக்கு தொத்து வியாதி இருக்குமா என்னமோ?
சரி வாய் வைடிச்சு, பாட்டுல வாய் வைடு.
அப்படி சொல்லு. வாழ்த்துக்கள் மன்னா, வாழ்த்துக்கள் இளவரசரே,
வாழ்க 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 வாழ்க
வாழ்த்துக்கள் இளவரசரே, வாழ்த்துக்கள் அண்ணா.
வாழ்க வாழ்க வாழ்க.
அப்படின்னு பார்த்தா அப்படியே வராச்சிட்டு போட்டுறேன். அண்ணா அண்ணா ஆ மாமன் சொல்ல வாழ்க்கை ஒர்க் அவுட் ஆகும்.
ஓராசிங்க போதுதான் அண்ணாவா? இல்லைன்னா கிடையாதா? ஒட்டினாலும் அண்ணன் தான், ஒட்டாம இருந்தாலும் அண்ணன் தான்.
ஒட்டுறத
அடே அடே என் தூம கலாசு ஒரு பொம்பளை கண்டா மரியாதை வச்சு பேசண்டா. என் டீ கலாசு இம்மா ஆட்ட.
ஏய் என் பேச்சு வராது.
நாளான தாமர் ரொம்ப நாளாக தூங்கலே, நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கலே, நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கலே, அமைதி தானே எதுவும் இல்லை, அந்த கதவை
நோக்க முடியவில்லை.
தொட்டா என்ன சுட்டா விடவாகும், அடக்கிட்டா முடிஞ்சுட்டா ஒண்ணு தாகும். பாத்து உங்க மோகம் ஏறோ தாரோ நீரோ புரிஞ்சுக்கிட்டே நான் தெரிஞ்சுக்கிட்டே. மாமி மாறிக்கார பார்த்து உங்க மோகம் ஏறோ தாகோ மீரோ புரிஞ்சுக்கிட்டே நான் தெரிஞ்சுக்கிட்டே. தள்ளி விட்டா என் உடம்பு தாகாது, என்ன தள்ளி வச்சா என் உடம்பு தாகாது. முக்கான தாய நீ இந்த கண்ணோர் தூங்காது. உங்க மேல தாயோ மண் மேல யாரோ பிடிங்கோனா கட்டி குடிங்கோனா
விடுங்கோனா கட்டி முடிங்கோனா எம்மா எம்மா உள்ள நான் என்ன நீதான் சொல்ல.
எம்மா எம்மா உள்ள நான் என்னன்னு சொல்ல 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 சொல்ல. நாளான தாமரை.
ஆளு செம்ம இடத்துல குத்துறாரு
புள்ள வர இல்லைன்னா எல்லாரும் பாவோனா கிட்ட சதிகிட்ட வாங்கோனா உங்க மார் மேல சாயணும் மடி மேல ஆடணும் விடுங்கோனா கட்டி புடிங்கோனா விடுங்கோனா கட்டி புடிங்கோனா.
எம்மா எம்மா உள்ள நான் என்னன்னு தான் சொல்ல, எம்மா எம்மா உள்ள நான் என்னன்னு தான் சொல்ல.
சொல்ல சொல்ல மெல்ல நாள தாமரை.
அவதான் நாட்டியக்காரி பாடுறா பாடுறா. நீ என்னடா?